பல பேர் வாழ்க்கையில ஜீரோல இருந்து ஹீரோ ஆயிருக்காங்க. எப்படின்னு நம்ம ஆச்சரியப்படலாம்ல. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு கண்டக்டரா இருந்தாரு, ஆனா இப்ப பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அஜித் குமார் ஒரு டூ வீலர் மெக்கானிக் ஷாப்ல இருந்தார், இப்ப பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்கார். இது போல பல நபர்கள். இப்ப ரோஹித் சர்மான்னு சொல்லக்கூடிய இந்தியன் கிரிக்கெட் பிளேயர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தாரு, ஆனா இந்தியாவோட நம்பர் ஒன் கிரிக்கெட் பிளேயரா எப்படி மாறினார்? இது எல்லாமே அதிர்ஷ்டமா இல்ல வெறும் உழைப்பா? இது ரெண்டு மட்டும் அல்ல, அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில எப்படி எப்படி என்ன என்ன செய்தால் வெற்றி பெற முடியும் என்று அவர்களுக்கு உரிய ஒரு வெற்றிக்கான ஒரு வழிமுறை Success ஃபார்முலாவை கிரியேட் பண்ணாங்க. அந்த Success ஃபார்முலாவை தொடர்ந்து பயிற்சி செஞ்சாங்க, முயற்சி செஞ்சாங்க, தொடர்ச்சியா செஞ்சாங்க, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால வெற்றி அடைகிறாங்க. நீங்களும் ஜீரோ டு ஹீரோ ஆகணும், ஆர்டினரியான லைஃபை எக்ஸ்ட்ராடினரியா மாற்றணும், வாழ்க்கையில பெருசா சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபரா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அபரீதமான தன்னம்பிக்கையோட வெற்றிகரமான ரகசியங்களோட முன்னேற்றம்னு நினைச்சீங்கன்னா ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து நான் நடத்தக்கூடிய பவர் பேக்டான செல்ஃப் மோட்டிவேஷன் வாட்ஸ்அப் ஒர்க் ஷாப்ல கலந்துக்கங்க. பதினாறு நாட்கள் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன என்ன செஞ்சா நீங்க வெற்றி பெற முடியும் என்பதை இந்த பயிற்சியில கத்துக்க முடியும். வெறும் தன்னம்பிக்கையை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையுடன் சேர்ந்த செயல்பாடுகளை எவ்வாறு செய்யணும், திட்டங்களை எப்படி செயல்படுத்தணும், செயல்திறனை எப்படி அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற பல்வேறு விதமான விஷயங்களை என்னோட கடந்த பதினைந்து ஆண்டு கால அனுபவத்தோட உங்களுக்கு சொல்லித்தர இருக்கின்றேன். இது வாட்ஸ்அப்ல தினமும் நீங்க அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணா போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்க ஆண்டாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். உங்க மீது நம்பிக்கை இருந்தா இந்த பயிற்சியை கலந்து கொள்ளுங்கள். ஒரு பயிற்சி உங்க வாழ்க்கையை மாற்றுமா? நிச்சயமாய் மாற்றும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம ஆண்டு, வெற்றி நமதே.